Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 3வது மாதமான ஆணி மாதத்துடைய 21ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வ சக்தி வாய்ந்த அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மட்டும் என்ன பெரிய அமாவாசையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இது பெரிய அமாவாசை தான். ஆணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவர்களுடைய காலை பொழுது. இந்த காலை பொழுது முடிஞ்சு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த பொழுது தேவர்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ தேவர்களுக்கு அடுத்த பொழுது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி காலை பொழுதுல வரக்கூடிய கடைசி அமாவாசை இந்த அமாவாசை. அதனால தான் இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சர்வ சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசையாக கருதப்படுது. இந்த ஆணி அமாவாசையில் முறைப்படி முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தால் 12 வருடங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்த பலனை வந்து நாம் பெற முடியும். ஸோ இந்த அமாவாசையை மட்டும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்த அமாவாசை ஒரு தெய்வீகமான அமாவாசை, நம்ம விதியை மாற்றக்கூடிய ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில் இப்போ நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய சில பரிகாரங்களை பார்க்க போகிறோம். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். தானத்திலேயே சிறந்தது வேற எதுவும் கிடையாது, அது ஒன்று தான் மிகப்பெரிய சிறந்தது. அந்த தானம் செய்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய அமாவாசையில் என்ன தானம் செய்யணும், என்ன மாதிரி செய்யணும், அதை செய்கிறதுனால என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேர் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை மறக்காமல் நாளை நாள் செய்யுங்க. வாங்க, அது என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக வந்து பார்க்கலாம். அதை விட ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த தானங்கள்லாம் செய்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. ஸோ நல்லதுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானம் செய்தால் தான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த நாளில் தானம் செய்கிறதுனால நல்லது நமக்கு அபரிவிதமாக நடக்கும். ஸோ வாங்க, ஆணி அமாவாசையில் செய்ய வேண்டிய தானங்களை இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பொதுவாகவே தானம் என்பது தனக்காக இல்லாத நிலை வரக்கூடிய வரை தருவதே ஆகும். அதுவும் நாளைய ஆனி அமாவாசை வெள்ளிக்கிழமை நாளில் செய்யக்கூடிய சிறு தானமும் நமது முன்னோர்களுடைய பசியை தீர்த்து அவர்களுடைய ஆசையை நமக்கு வழங்குற மாதிரி இருக்குது. மேலும் பித்ரு தர்ப்பணம் செய்யறதுனால நமது முன்னோர்கள் சிறு வயதில் இறந்தவர்கள், பிறந்த உடன் இறந்த குழந்தைகள், துர்மரணம் ஆனவர்களுக்கு நல்ல கதி கிடைக்கவும் நாளை சிறப்புமிக்க அமாவாசை திருநாளில் தானங்கள் செய்தால் நல்ல பலன் அடையலாம். அதாவது தானம் செய்கிறது எப்படி நான் சொல்கிறேன்னா, நமது முன்னோர்களுடைய பசியை தீர்த்து அவர்களுடைய ஆசையை வழங்குறதுக்கு தானம் செய்கிறது. சிறு வயதில் இறந்தவங்க, பிறந்தவுடன் இறந்த குழந்தைகள், துர்மரணமானவங்க, இவங்க எல்லாருக்குமே நல்ல கதி கிடைக்கிறதுக்கும் தான நாளைய அமாவாசை நாளில் செய்தாவே நமக்கு நல்ல பலன் அடையலாமா. அதனால் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், நல்ல பலன் நம்ம அடையிறதுக்கு தானம் மட்டும்தான் சிறந்த வழி. என்ன தானம்லாம் செய்யணும், என்ன மாதிரி தானம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அனைவரும் தெரிஞ்சுக்கணும். சரி வாங்க, என்னெல்லாம் தானம் செய்யணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோமாதா என்று அழைக்கப்படக்கூடிய பசுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் வாசம் செய்கிறாங்க. அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் வாசம் செய்யக்கூடிய அந்த ஒரு பசுவை கொண்டு நாம் ஒரு பரிகாரம் செய்யணும். ஒரே நேரத்தில் நாம் பசுவுக்கு கொடுக்கக்கூடிய தானம் அவங்களுக்கு தானம் செய்த பலனை நமக்கு பெற்றுத்தரும். பசுவுக்கு நாளை நாள் வயிறார உணவளித்தால் அனைத்து தெய்வங்களுக்கும் தேவதைகளுக்கும் உணவளித்ததற்கு சமம். எனவே நாளைய சிறப்புமிக்க இந்த அமாவாசை நாளில் பசுவிற்கு உங்களால் இயன்ற அளவு உணவை வாங்கி கொடுங்க. அதாவது பசு என்ன சாப்பிடுதோ அந்த பொருளை வாங்கி கொடுங்க. வாழை இலை, அப்புறம் வாழைக்காய், காய்கறிகள், கீரை வகைகள், இந்த மாதிரி எது வேணாலும் பசுக்கு வாங்கி கொடுக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் பசுமாடு இருந்தாலும் அதுக்கு நீங்கள் பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இல்லை கோவிலில் போய் இது போல் சாப்பிட பொருட்களை வாங்கி கொடுத்து தானம் கொடுத்துட்டு வரலாம். ஆனால் நாளை நாள் பசுவுக்கு கட்டாய தானம் கொடுக்கணும். பசுவுக்கு கொடுக்கக்கூடிய தானம் தான் தெய்வங்களுக்கும் தேவதைகளுக்கும் உணவளித்த பலனை ஒரே நேரத்தில் பெற்றுத்தரும். அதனால் நாளை நாள் பசுவுக்கு உணவு கொடுக்கறதுக்கு மறக்காதீங்க. அப்புறம் பசுவிற்கு உணவளிக்கிறதன் மூலிமா தானத்துக்குரிய எல்லா பலன்களையும் ஒரே இதில் உங்களால் பெற முடியும். மேலும் கன்றுடன் கூடிய பசு கிடைச்சதுன்னா அதுக்கெல்லாம் தானம் அளிங்க, அதுதான் இருக்கிறதுல மிக மிக நல்லது. பசுவிற்கு எதுவுமே கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு கட்டு அருகம்புல்ல கூட வாங்கி கொடுத்து பாருங்க. ஒரு கட்டு அகத்திக்கீரையை உணவாக கொடுத்து பாருங்க. இல்லை பழங்கள் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பழங்களில் வாழைப்பழம் மிக சிறந்தது. 6 மஞ்சள் வாழைப்பழங்களை பசுவிற்கு உணவாக அளிங்க. அப்படி இதெல்லாம் கொடுக்க முடியல அப்படின்னா உங்கள் வீட்டில் அரிசி இருந்ததுன்னா அரிசியை எடுத்து ஊற வைத்து அதில் வெல்லம் கலந்து அதை ஒரு பாத்திரத்தில் கொண்டு போய் பசுவுக்கு உணவாக கொடுங்க. இப்படி உங்களுடைய சக்திக்கு என்ன முடியுதோ அதற்கேற்ப நாளை நாள் பசுவுக்கு தானம் கொடுங்க.
பசுவுக்கு ஒரு கட்டை அருகம்புல் கொடுத்தாலும் சரி, இல்லை அகத்திக்கீரை கொடுத்தாலும் சரி, வாழைப்பழம் கொடுத்தாலும் சரி, இல்லை அரிசி வெல்லம் கலந்தது கொடுத்தாலும் சரி, இல்லை இதெல்லாம் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. அவங்க கேட்கக்கூடிய மணியை கொடுத்து அதன் மூலிமா பொருட்களை வாங்கி அங்கே பசுவுக்கு கொடுத்தாலும் சரி. ஆனால் நாளை நாள் பசுவுடைய இதை வந்து போக்கணும். அதாவது பசியை வந்து நம்ம கையால் போக்கணும். அனைவருமே ஒரே நாளில் அகத்திக்கீரை தர்றதுனால பசுவிற்கு நாளை நாள் சலிப்பு ஏற்பட்டு அகத்திக்கீரையை உண்ண மறுத்துரும். எனவே அகத்திக்கீரைக்கு பதிலாக கோதுமை தவிடு, அரிசி தவிடு, புண்ணாக்கு போன்றவை கூட 1 கிலோ இல்லை 1.5 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி கிலோவில் வாங்கி அமாவாசை அன்று தானம் செய்யுங்க. அந்த மாதிரியான தானம் செய்தாலும் அந்த தானம் ஒரு அளவற்ற பலனை வந்து கொடுக்கும். அதே போல் தானம் செய்ய ஏற்ற எளிதாக சமைக்கக்கூடிய வகையில் கத்திரிக்காய், அவரை, பீன்ஸ், வெண்டை, உருளை, கேரட்டு, பீட்ரூட்டு, முருங்கை, அப்புறம் கோஸு, வாழைக்காய், முழு பூசணி போன்றவற்றையெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம கண்டிப்பாக வந்து வாங்கி வைத்திருப்போம். ஸோ இந்த மாதிரி வாங்கி வைத்திருக்கக்கூடிய எந்த காய்கறிகளாக இருந்தாலும் அதை கூட நாளை நாள் பசுவுக்கு தானம் தரலாம். அதாவது தானம் செய்ய ஏற்ற எளிதாக சமைக்கக்கூடிய வகையில் நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த காய்கறிகளை கூட நாம் நாளை நாள் பசுவுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். அதே போல் எள்ளு, உப்பு, பொன், பருத்தி ஆடை, இரும்பு ஆகியவற்றை கூட நாளை நாள் தானம் அளிக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. தானம் பெற வருபவரை மிகுந்த மரியாதையோடு நடத்தி நாளை நாள் அவருக்கு உரிய மரியாதை வீட்டில் கொடுத்து தண்ணி கொடுத்து அவரோட பசியை போக்கி அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்க நினைத்த தானம் அளிக்க வேண்டிய பொருட்களை அவர் கையில் கொடுத்து தானம் அளிக்கணும். அமாவாசை நாளில் பசுவிற்கு உணவளித்தால் அது நம்ம கர்ம வினைகளை போக்கி எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ அதனால் நாளைய அமாவாசை நாளில் கண்டிப்பாக பசுவுக்கு உணவு கொடுக்கறத மட்டும் மறந்துடாதீங்க. அட் the same time வீட்டுக்கு வரவழைத்து சில நபர்களுக்கு மரியாதையோடு நம்ம நடத்தி தானம் செய்யணும்னு சொன்னல, அவங்களுக்கு என்னென்ன தானம் செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த தானங்களையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அரிசி, அதாவது அன்னம். அன்னம் நாளை நாள் ஒரு 2 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வறுமையும் கடன் தொல்லைகளும் நீங்கும். அப்புறம் வீட்டுக்கு வரவழைச்சு பாடக்கூடிய நபர்களுக்கு தேனை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். இல்லை கோவிலில் வரக்கூடிய ஐயர்களுக்கு நாளை நாள் தீபம் ஏற்றுறதுக்கு தேவையான எண்ணெய், விளக்கு, திரி இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா கண் பார்வை தெளிவடையும். அரிசி வாங்கி கொடுத்தீங்கன்னா நாம் தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் போகும். அதாவது கோவிலுக்கு அரிசி வாங்கி கொடுத்தா நாம் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்கள் போகும். அப்புறம் நெய்யை நாம் வாங்கி கொடுத்தா நாட்பட்ட தீராத நோய்கள் இருந்ததுன்னா அது நமக்கு போகும். பால் நாம் வாங்கி கொடுத்தா துக்கம் நீங்கும். பழங்கள் நாம் வாங்கி கொடுத்தா புத்தியும் சத்தியும் உண்டாகும். அதாவது புத்தியும் சித்தியும் நமக்கு உண்டாகும். தேங்காயை வாங்கி கொடுத்தா நினைத்த காரியம் வெற்றியாகும். நெல்லிக்கனியை வாங்கி கொடுத்தால் ஞானம் உண்டாகும். இப்படி இந்த மாதிரியான பொருட்கள் நாம் வாங்கி கொடுக்கும்போது அதற்கேற்ற பலன் நமக்கு உண்டாகும். ஸோ நாளைய அமாவாசை நாளில் இந்த மாதிரி தானம் கொடுத்து பாருங்கள். இப்போ நான் சொன்ன தானங்கள் எதுவுமே கொடுக்க முடியலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பசுவிற்கு உணவளித்தாவே உங்கள் பிதுர்கள் மகிழ்வாங்க.
உங்கள் பிதர்களுடைய மகிழ்ச்சி அடைந்து அவர்களுடைய ஆசைகள் கிடைக்க நாளை நாள் பசுவுக்கு மட்டும் கொடுத்தா கூட போதும், உங்களது குலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலைக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் இந்த தானங்களை செய்ய மறக்காதீங்க. நாளைய இந்த அமாவாசையில் என்ன தானம் செய்யணும், என்ன மாதிரி தானம் செய்யணும், அதை செய்கிறதுனால என்ன மாதிரியான விதி மாறும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் தானம் கொடுத்து பயன்பெறுங்க. நீங்கள் தானம் கொடுத்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தானம் கொடுத்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை ஆனி அமாவாசையில் என்ன தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த தானங்கள்லாம் கொடுத்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.